ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன். இது ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை யோசுவாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனம். வேதம் சொல்லுகிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பயந்து கொண்டிருந்த யோசுவாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் வந்தது. அதுதான் நான் வாசித்த இந்த வசனம். இஸ்ரவேல் ஜனங்களை மோசே வழி நடத்தினார். மோசேனுடைய காலங்களில் மோசேனுடைய வார்த்தைகளை ஜனங்கள் கேட்டார்கள். மோசேயை கொண்டு கர்த்தர் அற்புத அடையாளங்களை செய்தார். மோசேயை கொண்டு கர்த்தர் அந்த எகிப்தில் ஒரு கலக்கத்தை ஆண்டவர் உண்டு பண்ணினார். பார்வோனுக்கும் அவன் சேனைக்கும் ஒரு கலக்கத்தை ஆண்டவர் உண்டு பண்ணினார். ஆனால் தாசனாகிய மோசேயை கொண்டு தேவன் செய்ய வேண்டிய காரியங்கள் முடியும் பொழுது, மோசே அவன் எடுத்துக்கொள்ளப்படுகிற அந்த நேரம் வந்து மோசேயுடைய காலங்கள் முடிந்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை மோசேக்கு அப்புறமாக வழி நடத்துவதற்கு கர்த்தர் இந்த யோசுவாவை அவர் தெரிந்து கொள்ளுகிறார். ஆனால் யோசுவாவுக்கு ஒரு பயம். அவர்கள் மோசேயினுடைய வார்த்தையை கேட்டு பழகினவர்களாயிற்றே, இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயினுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பழகினவர்களாயிற்றே, என் தகப்பனாகிய மோசே அவர் செய்த அற்புதம் என்ன, அடையாளம் என்ன, அவர் கர்த்தருடைய வல்லமையினால் எகிப்தியரையும் பார்வோனையும் கலங்கடித்ததான அந்த காரியங்கள் எல்லாம் என்ன, இப்படி ஒரு மோசேயினுடைய ஸ்தானத்தில் நான் போய் இருந்தால் என்னை எப்படி ஜனங்கள் ஏற்றுக்கொள்வார்கள், மதிப்பார்களா, கீழ்ப்படிவார்களா, இவ்வளோ பெரிய ஒரு சபையை மந்தையை நான் எப்படி நடத்த முடியும் என்று உள்ளத்தில் ஒரு கேள்வியோடு ஒரு தயக்கத்தோடு இந்த யோசுவா காணப்பட்டார். அப்பொழுதுதான் கர்த்தர் இந்த யோசுவாவை தட்டி கொடுத்து சொல்லுகிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவார். நீ பயப்படாத, உன்னால தனியா செய்ய முடியாதுன்னு நீ நினைக்கிற, அவங்க செஞ்சது போல என்னால செய்ய முடியாதுன்னு நினைக்கிறியா? இல்ல, மோசேயோடு இருந்து நான் எப்படி செயல்பட்டேனோ, மோசேயோடு இருந்து என்னுடைய வல்லமையை எப்படி நான் காண்பித்தேனோ, அதே போல உன்னோடும் இருந்து என் வல்லமையை காண்பிப்பேன். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்க முடியாது. நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ நீ செய்ப்பா, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று யோசுவாவை கர்த்தர் திடப்படுத்தினார், தைரியப்படுத்தினார். அவனுடைய இருதயத்தை கர்த்தர் ஸ்தோத்திரம், கலங்கின அவனுடைய இருதயத்தை கர்த்தர் ஸ்தோத்திரம் தைரியப்படுத்தினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கும் யோசுவாவின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். மோசேயின் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க ஆபீஸ்ல, வேலை ஸ்தலங்களில, கைது செய்யற காரியங்கள்ல, குடும்பத்துல நீங்கள் யாருக்கு பயப்படுகிறீர்களோ, எவைகளுக்கு பயப்படுகிறீர்களோ, எவர்களுக்கு பயப்படுகிறீர்களோ, ஸ்தோத்திரம், இப்படி ஆகிவிடுமோ, என்னுடைய வார்த்தை எடுபடாமல் போய்விடுமோ, எனக்கு கீழ்ப்படியாமல் இருந்து விடுவார்களோ, என்னுடைய ஸ்தானம் ஒருவேளை அநேகரால் அவமதிக்கப்பட்டு விடுமோ என்று நீங்கள் எந்தெந்த காரியங்களுக்கு பயப்படுகிறீர்களோ, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, யோசுவாவோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், உன்னோடும் இருப்பேன், உன்னை தைரியப்படுத்துவேன், உன்னை நிலைநிறுத்துவேன், உன்னுடைய வார்த்தைகளுக்கு ஜனங்கள் செவி கொடுக்கும்படி நான் செய்வேன். உங்க ஆபீஸ்ல கர்த்தர் அதை செய்வார். ஸ்தோத்திரம். அநேகர் உங்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கும்படி கர்த்தர் செய்வார். உங்களுடைய வீட்டுல கர்த்தர் அதை செய்வார். நீங்கள் இருக்கிற ஸ்தானத்தில் உங்களுடைய வார்த்தைகளுக்கு அநேகர் செவி கொடுக்கும்படி கர்த்தர் உங்க உறவுகளுக்கு நடுவுல, உங்கள் சபையில, உங்க குடும்பத்துல, சமுதாயத்துல கர்த்தர் நிச்சயமாகவே செய்வார். நீங்கள் உங்கள் ஸ்தானத்தில் இருந்து தேவனை மாத்திரம் நீங்கள் நோக்கி பார்ப்பீர்களானால் உங்களை ஜெயாலியாக மாற்றுவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நிச்சயம் கர்த்தர் செய்வார். சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இந்த நாளை நீங்க ஆரம்பிங்க. சந்தோஷமா எல்லா காரியத்தையும் செய்யுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஜெயாலிகளாக மாற்றுவார். நாம் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடு இருந்து நடத்தினவரே, அந்த யோசுவாவின் தேவன், மோசேயின் தேவன் எங்களையும் நீர் நடத்துவீராக. எங்களை உம்முடைய கரங்களிலே நாங்கள் சமர்ப்பிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம், எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம். எங்களை கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களுக்கு கர்த்தாவே எங்களை முழுவதும் தத்தம் செய்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய விசேஷித்த அற்புதத்தின் கரம் இன்றைய நாளில வெளிப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபை முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.